நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வணக்கங்க.
வாங்க எம்எல்ஏ. சென்னையில இருந்து எப்போ வந்தீங்க?
இப்போ தான் நேராக வர்றேன்.
அது எப்படிங்க அரசியல்வாதிங்க மட்டும் ரயில்ல ஏறும்போது எப்படி இருக்கீங்களோ இறங்கும் போதும் அதே மாதிரி இறங்குறீங்க?
ஏங்க இமேஜுங்க மெயின்டைன் பண்ணணும்ல.
பாரா.
இந்த சிரிப்பை தாங்க நாலு நாள் பார்க்க முடியாமல் ஒரே தவிப்பாக இருந்துச்சு.
அப்படியா?
ஆமாங்க. இந்த என்னமோ சொல்லுவாங்களே, ஆ உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணேங்க.
போய்
நிஜமாங்க.
ஃபோனெல்லாம் பண்ண காணோம்.
பண்ணுனே.
என்ன பண்ண? நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, தூங்குனீங்களா? இதை தவிர வேற எதுவுமே கேட்கலையே.
இல்லைங்க, ஃபோனில் இப்படி.
ம், நேர்ல மட்டும் அப்படியே கிழிச்சிடுற மாதிரி. என்ன சிரிக்கிற? ஆமா, நீ என்ன சொன்னாலும் நான் உன்னை போட்டு தாக்குறேன். உனக்கு கோவமே வரல?
ம் இல்லைங்க.
ஏன் அப்படி?
ஏன் அப்படின்டா பழகிருச்சு.
ம்
இங்கே பாருங்க, நீங்கள் என்னை திட்டுனீங்கடா நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கடா அர்த்தம்.
ம்
நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தீங்கடா உங்களுக்கு ஏதோ பிரச்சனைன்ட்டு அர்த்தம்.
ம்
உரிமையாக கோவப்படுங்க, பேசாம மட்டும் இருந்துடாதீங்க.
ம் பரவாயில்லையே, விவரமா பேசுற மாதிரி தெரியுது. அப்புறம் வேற என்ன?
ஒன்றும் இல்லை, உங்களுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்ன மல்லிகை பூவும் மஸ்கோ தல்வாவுமா?
இல்லை இல்லை,
எனக்குன்னு நீ இது வரைக்கும் வாங்கி தந்தது அது மட்டும்தான், அதனாலதான் கேட்டேன்.
அது இல்லைங்க, இது வேற.
என்ன
அது வந்து
புடவை?
இல்லைங்க, நீங்கள் ரொம்ப ஸ்டைலான புடவையில வாங்குவீங்க.
ஏய் அதெல்லாம் இல்லப்பா, நம்ம ஊர் புடவை கடையில தான் வாங்குறேன்.
ஆமாங்க, அதாங்க எனக்கு அதிசயமாகவே இருக்குது. நம்ம ஊர் புடவை கடைக்கு போய் நானும் எவ்வளவோ தொலாவி பார்த்துட்டேன். நீங்கள் கட்டுற மாதிரி ஒரு புடவை கூட கண்ணிலே பட மாட்டி மாட்டுதுங்க.
ம் நான் மட்டும் கட்சி ஆரம்பிச்சிருந்தா நீதான் என்னோட கோப்பாசே.
அப்படின்டா?
என்னோட கொள்கை பரப்பு செயலாளர். வெக்கப்படுற அளவுக்கு என்ன புகழ்ந்துருவே நீ. சரி சரி, அப்படியே வாங்கிட்டு வந்த பொருளை ரிட்டர்ன் எடுத்துட்டு போயிடலான்னு பாக்குறியா?
அட இல்லைங்க.
அப்படின்னா கூட அந்த கார சேவை பொட்டலத்தை.
ம்.
ரிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு மட்டும் என்கிட்ட சொல்லிடாத, ரொம்ப டென்ஷன் ஆயிடுவேன். இங்க பாரு, நீ இவ்வளவுதான் நினைச்சு நானே உன்கிட்ட அதிக எதிர்பார்ப்பெல்லாம் வச்சுக்கிறது இல்ல. நீ எதையாச்சும் வித்தியாசமா பண்ணி என்ன டென்ஷன் பண்ணிடாத. நிஜமாவா?
ஆமாங்க, கடை வீதிக்கு போயிருந்தேனா பார்த்ததும் பிடிச்சி போச்சு. அதான். ம், பிடிச்சிருக்கா?
ம்,
நிஜமாவா?
நான் பொய் சொல்ல மாட்டேன்.
இல்லை, ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கான், மனசு நோகக்கூடாதுன்ட்டு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்படி ஒரு மோதிரம் நீயே வாங்கினியாங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
இந்தாங்க.
ம், லூசு.
என்னங்க?
என்ன நொன்னங்க, இப்படிதான் அசிங்கமா மோதிரத்தை கையில கொடுப்பாங்களா?
ஆமாம், அப்புறம்? ஓ ஓ சாரிங்க. ஆ
சேருமா?
ஆ அதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க.
அது எப்படி?
அது அப்படித்தான்.
மோதிரம் ஒண்ணுதானா இல்ல வேற இருக்கா?
ஒன்று தாங்க. ஏன்?
இல்ல மோதிரத்தை கொடுத்துட்டு கைய வாங்கிக்கிட்டா எப்படி? Thanks.
ரொம்ப சந்தோஷங்க. ம், அப்புறம்?
அப்புறம் என்ன,
இல்லை, அவ்வளவுதானாண்டு.
மோதிரத்தை போட்டதும் கட்டி பிடிச்சி ஏதாவது கொடுப்பேன்னு எதிர்பார்த்தியா?
இந்த சின்ன மோதிரத்துக்கெல்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது.
ஏங்க, இது மட்டும் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஒட்டியான வாங்கி வந்திருப்பேனே. எதுவுமே சொல்லாம போறீங்க.
சீக்கிரமா வந்துடுறேன் சக்தி, நம்பு. இதை தவிர வேற எதுவும் சொல்ல தெரியல. எங்க அப்பாவுக்காக நான் எதுவும் பண்ணதில்லை. அவரை கஷ்டப்படுத்திட்டு என்னால வர முடியல. ஆனா நான் எப்பவும் உன் ஞாபகமா தான் இருக்கேன் சக்தி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மாமா.
என்னம்மா ஏதாவது பயப்படுற மாதிரி சொல்லிட போற?
உங்க பிபி அப்சல்யூட்லி நார்மல்.
ஐயா வணக்கம்.
இன்னும் அஞ்சு நிமிஷத்துல பாருமா மாமா பிபி எப்படி எகுறதுன்னு.
வாங்க வாங்க. ஏ அழகரு, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
வணக்கம் வணக்கம் புரோக்கர் தெய்வமே, உள்ள வாங்க.
ம்.
இல்லை, புரோக்கரை தெய்வம்னு சொன்ன முதல் நீ தாண்டா.
நல்ல காரியம் யார் பண்ணாலும் அவங்க சாமி தான்.
நடத்துவ நாடகத்தை.
நீங்க வாங்க.
பொண்ணுங்க ஜாதக போட்டோலாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ ஆமாம்மா, நீங்க தட்டிட்டு வான்னா நான் வெட்டிட்டு வர மாட்டேனா?
சொல்ற வேலையை சரியா செய்ய மாட்டான் போல் இருக்க. தட்டிட்டு வானா ஏன் வெட்டிட்டு வர்றான்?
ஐயா ரொம்ப நகைச்சுவையா பேசுறாரு.
காலையில் கொஞ்சம் அப்படி தான் இருப்பார், அப்புறம் அடங்கிடுவார். அப்புறம் தரகர, இந்த டைவர்ஸ் விஷயத்தெல்லாம் சொல்லிட்டீங்களே?
தரகரே, யாரையும் ஏமாத்தி கல்யாணம் பண்றது என் பிள்ளைக்கு பிடிக்காது.
ஆமாமா, கல்யாணம் பண்ணிட்டு தான் ஏமாத்துவான்.
கொஞ்சம் வாயை மூடிட்டு சும்மா இருக்கீங்களா? நீங்க போட்டோவை காட்டுங்க.
ம்.
இந்த புள்ள டாக்டரு.
ஐயா வேண்டாம் வேண்டாம், இந்த டாக்டர் சமாச்சாரமே வேண்டாம்.
ம். ம்.
இல்ல தம்பி, பொண்ணு அழகா இருக்கு.
வேணாயா, இந்த டாக்டரே வேணாம்.
ஆமாமா, ஒரு வாட்டி டாக்டரை கல்யாணம் பண்ணிட்டான், வேற ஏதாவது வெரைட்டியா காட்டுங்க.
இது நம்ம ஊத்துக்கோட்டை ஜமீன் பொண்ணு.
என்னையா சினிமாவில் வர்ற மாதிரியே சொல்ற? ஊத்துக்கோட்டை ஜமீன்லாம் ஊத்தி மூடி எவ்வளோ நாளாச்சு. அந்த ஆளே கவர்மெண்ட் பென்ஷன் அல்லாடிட்டு கிடக்குறான். நீ என்னன்னா நீட்டி முளக்கிற?
இல்லையா, பரம்பரை சொத்தெல்லாம் நிறைய இருக்கு.
பொண்ணு என்ன படிச்சிருக்கு?
பிளஸ் டூங்க.
அழகரு, படிச்ச பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப திமிரு பிடிச்ச பிள்ளைங்களா இருக்கும். படிக்காத பிள்ளைங்க தான் குடும்பத்துக்கு அடக்க ஒடுக்கமா இருப்பாங்க.
சரிம்மா, எதுக்கும் அதை எடுத்து வை, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ம்.
இந்த பொண்ணை பாருங்க, சரோஜாதேவி மாதிரி இருக்கும்.
இப்போ இருக்கிற சரோஜா தேவி மாதிரியா?
அட, அன்பேவா சரோஜாதேவி மாதிரி இருக்குங்க.
சரி, இதையும் இப்படி வைங்க, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
அப்புறம் இது ஒரு முக்கியமான இடங்க. பொண்ணு வக்கீலு, மாப்பிள்ளையும் வக்கீலு பொண்ணு வக்கீலா, ஒன்னா பிராக்டிஸ் பண்ணலாம்.
அழகரே வாங்கி போடப்பா. அடுத்த டைவர்ஸ்க்கு கூட செலவே வராது, அதுவே வாங்கிக்கும்.
என்ன மாமனும் மருமகளும் மனசுக்குள்ளேயே கருவிக்கிட்டு வெளியில சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? என் புள்ளைக்கும் இன்னொரு கல்யாணம் நடக்கும், நடந்தே தீரும்.
அதைத்தான் நாங்களும் எதிர்பார்க்குறோம். நடக்கட்டும் நடக்கட்டும், பாதியில மனசை மாத்திக்காதீங்க.
அம்மா அவரை பாருங்கம்மா.
ஏய், கடக்கட்டு விடுற, வயித்தெரிச்சல் பிடிச்சவங்க.
அம்மா, இந்த பொண்ணை பாருங்க, அசப்ல நம்ம விஜய் டிவி டிடி மாதிரியே இருக்கும்.
ம். அட ஆமா, அழகரு, இத பார்ப்பா.
ஐயோ சூப்பர்மா. அம்மா இந்த பொண்ணு தாம்மா எனக்கு வேணும்.
என் பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த பொண்ண உடனே கொஞ்சம் பேசி முடிங்க.
டிடி மேல அம்புட்டு பிரியமா?
ஆ, அவனுக்கு சின்ன பிள்ளையில இருந்தே டிடின்னா அவ்ளோ உசுரு. டிடிக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்ட உடனே நாலு நாளா அண்ணன் தண்ணி இல்லாம பட்னி கிடந்தானா பாருங்களேன். இந்த புள்ளைய பேசி முடிச்சிருங்க.
சரிம்மா, இந்த பிள்ளையெல்லாம்
அதெல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட்ல வைங்களேன்.
இன்னும் ரெண்டு பொண்ணை பார்த்து ஆர்ஏசியில் வைங்க.
சிரிங்க சிரிங்க, நல்லா சிரிங்க. ஒரு நாள் கல்யாணம் கட்டிட்டு வந்து நிக்கதான் போறான். அப்ப தெரியும் யார் சிரிக்கிறாங்க யார் அழறாங்கன்னு.
வடிவு, உன் புள்ள அழகர் ஒரு மண் குதிரை. அவனை நம்பி நீ ஆத்துல இறங்குற, பாவமா இருக்கு. சரி, நடக்கிறது நடக்கட்டும்.
மா, அப்பாவை நம்பாத. குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை உண்டு பண்ண பார்க்குறாரு. நான் சத்தியம் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பேன்.
வடிவு, ஓ மேலதாம்மா சத்தியம் பண்ணியிருக்கான். அப்புறம் ரிஸ்க்கு உனக்கு தான்,
அத நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. தரகரே, அந்த பொண்ணு வீட்டுல பேசிட்டு எப்ப பொண்ணு பார்க்க வரலான்னு போன் அடிங்க.
சொல்லுங்கம்மா. நல்லதுமா.
சரிங்க. அழகரு, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடு.
மா. ம்.
அப்ப நான் வரட்டுங்களா?
ம், வாங்க.
ஐயா, நீங்க கேட்ட
ஏங்க, எதுக்கு அவங்க கிட்ட தேவையில்லாம வாயை குடுக்குறீங்க? கலைச்சு விட்டுற போறாங்க, நீங்க கிளம்புங்க.
இல்லம்மா, ஐயாவும் சில பையன் போட்டோஸ் கேட்டாங்க.
பையங்க போட்டோவா? யாருக்கு?
உனக்கு தான். ஊருக்கெல்லாம் ஓடி ஓடி வரேன் பார்க்குற, உனக்கு ஒன்று பார்க்கலாமேன்னு தான். உனக்கு பிடிச்ச பையனா பாருமா, மாமா பேசி முடிக்கிறேன்.
ஐயா, இது வக்கீலு.
பொய் போராட்டம் இல்லாத பையனா சொல்லுவியா? எடுத்ததும் வக்கீல் போட்டோவை காட்டுற, வேற நல்ல போட்டோவை காட்டு.
இந்த கூத்தெல்லாம் எங்கேயாச்சும் நடக்குமா?
என்னடி கூத்து?
மருமகளுக்கு மாமனாரு மாப்பிள்ளை பாக்குறது.
ஏண்டி குத்துக்கல்லு மாதிரி மருமகளை வீட்டில் வச்சுக்கிட்டு பெத்த பிள்ளைக்கு நீ இன்னொரு பொண்ணு தேடுற? நாங்கள் பார்த்தா மட்டும் உனக்கு ஏன் வலிக்குது?
அவன் ஆம்பளை.
ஆம்பளைன்னா ரெண்டு கொம்பா முளைச்சிருக்கு.
பா, அசிங்கமாக இருக்குப்பா.
ஆமாப்பா, எனக்கும் அசிங்கமாக தான் இருக்கு. உன்னை நினச்சி உன் ஆத்தால நினச்சி.
நீங்கள் பண்ணுறது எந்த ஒரு நியாயம்?
நீங்கள் பண்ணுறது எந்த ஒரு நியாயமோ அதே நியாயத்தை தான் நாங்களும் பண்ணுறோம். அடுத்த ஃபோட்டோ காட்டு.
ஐயா, இந்த பையனுக்கு நிறைய சொத்து பத்து இருக்கு, ஆனா பெருசா படிக்கல.
ஆண்டாளு, திருட்டு பயலை கூட கல்யாணம் பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் முட்டா பயலுக்கு ஒருபோதும் கழுத்தை நீட்டாத. அடுத்த ஃபோட்டோ காட்டு.
ஐயா, இந்த பையன்
நல்லா இருக்கானே, என்ன படிச்சிருக்கான்?
நல்ல பெரிய படிப்பு படிச்சிருக்காரு. மதுரையில காலேஜ்ல லெக்சரரா இருக்காரு.
ம்.
என்னம்மா உனக்கு ஓகே தானே?
நீங்க பார்த்து சொன்னா ஓகே தான் மாமா.
பையன் வீட்டில் பேசிருங்க. ஒரு எட்டு போய் பையனை பார்த்துட்டு வந்துடுறேன். ஒரு முக்கியமான விஷயம், பையனோட அம்மா கிறுக்கியா இருக்கக்கூடாது.
பையனுக்கு பொண்ணு தெரியும் போல, அவனுக்கும் ரொம்ப இஷ்டம். பொண்ணையும் கூட்டி வந்தீங்கன்னா கையோட வெத்தலை பாக்கு மாத்திக்கலாம்.
யோ, முதல்ல நீ வெளியே போயா. ஒரே வீட்டில் ரெண்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு அடிச்சு மோரெல்லாம் பேத்துருவோம் பாத்துக்க.
இல்ல தம்பி,
முதல்ல நீ கிளம்பு.
இல்ல தம்பி, நான் என்ன சொல்ல வரேன்னா,
நீ போறியா இல்லை அருவாள் எடுத்து கை காலை வெட்டுவா?
அழகரு, எதுக்கு இம்புட்டு கோவம்?
சும்மா எரிச்சலை கிளப்பிட்டு. நீ முதல்ல அந்த பொண்ணை பேசுமா, நம்ம போய் பார்ப்போம்.
ஆண்டாளு, இது சரவடி இல்லம்மா, புஷ்வானா.
ம் ம்.
புஷ்ஷுன்னு போகும்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்னாச்சு இப்ப? ஏன் இப்படி எழுந்துச்சு உக்காந்துருக்கீங்க?
என்னன்னு தெரியல, உறக்கமே வர மாட்டேங்குது.
உடம்புக்கு ஏதாவது பண்ணுதாங்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எப்பவும் படுத்தோடனே தூக்கம் வந்துடும். இன்னைக்கு என்னன்னு தெரியல.
ம், அதான் டாக்டரை வீட்டிலேயே வச்சிருக்கீங்களே, அவளை கூப்பிட்டு என்னன்னு கேட்க வேண்டியதானே?
ஐயோ பாவம், அவளே பகல் பூரா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இப்போ தான் வந்து படுத்திருப்பா. அவளை போய் தொந்தரவு பண்ணிக்கிட்டு.
ஆமா, அவ அப்படியே தூங்கி கிழிச்சா. எப்ப பார்த்தாலும் ஏதாவது புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு விடிய விடிய படிச்சுக்கிட்டு தாங்க இருப்பா.
அப்படியா சொல்கிற?
ஆமாங்க, போய் பாருங்க, பார்த்து என்ன ஏதுன்னு கேளுங்க. வயசான இதெல்லாம் வர்றதுதாங்க. போய் ஒரு மாத்திரையை வாங்கி போட்டு வந்து படுத்து தூங்குங்க.
ஆ மாமா,
ஆண்டாளு, உட்காரு உட்காருமா. என்னம்மா இந்த நேரத்தில் தூங்காமல் உட்காந்துருக்க?
என்னன்னு தெரியல மாமா, தூக்கம் வரல.
அட, நான் கூட அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எழுந்திரிச்சு வந்தேன். நான் கூட எனக்கு தான் உடம்புக்கு ஏதோன்னு நினச்சேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா, ரொம்ப யோசிச்சா சில சமயம் தூக்கம் வராதுதான்.
அப்படி எதுவும் பெருசாக யோசிக்கலையேம்மா.
நம்ம மனசுக்குள்ள ஏதாவது யோசிச்சிருப்போமா இருக்கும்.
என்னமோ டாக்டர் சொல்கிற சரியாக தான் இருக்கும்.
எதையுமே யோசிக்காம தூங்குங்க மாமா, எல்லாமே சரியாயிடும்.
வரமாட்டேங்குதுமா, ஏதாச்சும் ஒரு மருந்து கூட.
நல்லா குளிச்சுட்டு சுடுதண்ணியை குடிச்சிட்டு படுங்க, தூக்கம் தானா வரும். என்ன மாமா சிரிக்கிறீங்க?
அமெரிக்கா டாக்டர் ஏதாச்சும் வித்தியாசமா சொல்லுவேன்னு பார்த்தா பாட்டி வைத்தியமா சொல்றியம்மா.
நம்ம ஊருக்கு பாட்டி வைத்தியம் தான் மாமா பெஸ்ட், மத்ததெல்லாம் வேஸ்ட்.
அம்மாடி, நீ எதிரில் இருக்கேங்கிறதுக்காக சொல்லலாமா? உன் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தாலே மனசுக்கு அமைதியாக இருக்குமா. இந்த சிரிப்பு தாம்மா உங்ககிட்ட இருக்கிற பெரிய மருந்து.
மாமா, அதை நான் தான் சொல்லணும். உங்க சிரிப்பு தான் என்னோட பெரிய நம்பிக்கையே.
போதும் போதும், விட்டா மாமனும் மருமகளும் ஒருத்தர் ஒருத்தர் புகழ்ந்துகிட்டே இருப்பீங்களே. ஏங்க வாங்க வந்து படுங்க.
ஏண்டி உனக்கு என்னடி வயித்தெரிச்சல் இப்படி எரிஞ்சு விழுகுற?
ம், பெத்த மக இந்த வீட்டில தான் இருக்கா. அவகிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காந்து பேச காணோம். எங்கிருந்தோ வந்தவளை கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க.
நீ எங்கேருந்து வந்தியோ அங்கேருந்து தான் என் மருமகளும் வந்திருக்கா. என்னமோ நீ ஆகாசத்துலேருந்து வந்த மாதிரி சொல்கிற.
இதெல்லாம் நல்லா வக்கனையா பேசுங்க. வாங்க வந்து படுங்க.
அம்மாடி, இன்னும் கொஞ்சம் விட்டா உன் அத்தை காலில் சலங்கை கட்டிட்டு ஆடுவா.
ம்.
அர்த்த ராத்திரில அவள் ஆட்டத்தை பார்க்குற அளவுக்கு என் நெஞ்சில் தைரியம் இல்லைம்மா. நான் போய் படுக்கிறேம்மா,
ம்.
நீயும் சீக்கிரமாக போய் படுத்துங்கம்மா.
சரிங்க மாமா.
ஜெய் ஜக்கம்மா. இந்த வெத்த வெட்டுக்காரருக்கு ஒரு செய்தி வந்திருக்கு, செய்தி வந்திருக்கு. ஐயா, இருட்டும் பகலும் மாதிரி, இனிப்பும் கசப்பும் மாதிரி, ஒரு நல்லதும் கெட்டதுமா செய்தி ஒண்ணு வந்திருக்கு, செய்தி ஒண்ணு வந்திருக்கு. கொடுத்த அவன் தான் எடுத்துப்பான், எடுக்கிற அவன் தான் கொடுப்பான். வந்தவங்க எல்லாம் போய்தான் ஆகணும், போனவங்க திரும்பவும் வந்துதான் ஆகணும்.